சென்னையின் மற்றொரு விடியற்காலை, ஒரு புதிய நாள். உலகம் முழுவதும் விடியல் அழகாகவே இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் உலகில் எங்கேயாவது பொழுது புலர்ந்து கொண்டேதான் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். சூரியன் மாலை முகடுகளில் தவழ்ந்து எழுகிறான். மூழ்கியிருந்த கடலில் இருந்து துளி ஈரமில்லாமல் மேலே வருகிறான். வானுயர்ந்த காடுகளின் மரங்களில் ஏறி உயரே தாவுகிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். உலகம் முழுக்க உள்ள தலைநகரங்களைப் போலவே சென்னையிலும் சூரியன் உதிக்கிறான். இன்று நகரத்தின் மத்தியில் ஒரு கட்டிடத்தின் 5வது தளத்தின் ஓர் சிறிய அறையில் 6 அறை தோழர்களுடன் உறங்கிக் கொண்டிருந்த எனக்கும் இன்று சூரியன் உதித்தான். ஜன்னல் வழி தினமும் பார்க்கிறேன். எங்கள் கட்டிடத்தை விட உயரமான சற்று தள்ளி இருக்கும் மற்றொரு கட்டிடத்தின் மொட்டை மாடியில் இருக்கும் பெரிய தண்ணீர் தொட்டியின் பின்னாலிலிருந்து வந்தான். அன்றைய எனக்கான சூரியன், என் சூரியன் என்று தான் சொல்ல வேண்டும். என்னை தினமும் காலை உறக்கத்திலிருந்து எழுப்புவதே இவன்தான். இவன்தான் என் அலாரம். எல்லோருக்கும் ஒளி அலறும் அலாரம். எனக்கு இவன் ஒளிதான் அலாரம். என் அம்மா ஞாபகம் வருகிறாள். கிராமமும் அல்லாத நகரமும் மாறிவிடாத என் ஊரில் என் பள்ளி நாட்களின் காலை பொழுதில் தோட்டத்திலிருந்து குருவிகளின் கிரீச்சல்கள் கேட்கும். பால்காரருடன் ஒவ்வொரு வீட்டிற்கும் வந்து பால் கொடுக்கும் பசுக்களின் கலகல மணியோசையும் கேட்கும். பக்கத்து வீட்டு சாளரம் வழியே வரும் காலை நேர டிரான்சிஸ்டரின் மங்கள இசை கேட்கும். ஆனாலும் நான் உறக்கத்தில் தான் இருப்பேன். என் அம்மா அருகில் வருவாள். என் தலைமுடியை கோதி என் முகம் வருடி, கண்ணு மணியாச்சு கண்ணு, எழுந்திரடி செல்லம் என்று சொல்லுவாள். ஒவ்வொரு மகனுக்கும் தன் தாய் அவன் உறக்கம் கலைப்பது கூட ஒரு தாலாட்டுதான் என்று தான் சொல்ல வேண்டும். இவன் என் சூரியன். காலை பொழுதுகளில் என் கன்னத்தில் சுளீரென்று அறைவது இல்லை. இளவையில் என் முகத்தை வருடி கொடுக்கும் என் அம்மாவை போல. அதனால் என் அம்மா ஞாபகம் வருகிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் அறையில் என்னையும் சேர்த்து 7 பேர். 25 வயதிற்கு மேல் யாரும் இல்லை. எங்களின் அதிகபட்ச படிப்பு +2 தான். அதுவும் நான் தான். எல்லோரும் வேலைக்கு செல்கிறோம். விதவிதமான மனிதர்கள், அவரவருக்கு ஏற்றாற் போல விதவிதமான வேலைகள். இன்று ஒரு வேலையில் இருப்பவர் அடுத்த நாள் வேறு வேலை, அடுத்த வாரம் வேறொரு வேலை. ஒத்து வராவிட்டால் வேலை மாறிக்கொண்டே இருக்கும். சென்னையில் வேலை கிடைப்பதா கஷ்டம். என்ன வேலை செய்கிறோம் என்று வீட்டிலும் ஊரிலும் சொல்வதுதான் கஷ்டம். உணவகத்தில், உதிரிப்பாக விற்பனை கடையில், ஆடைகள் விற்கும் சிறிய பெரிய மிகப்பெரிய கடைகளில், மரக்கடையில், பெயிண்ட் கடையில், இப்படி சொல்லக்கூடியதுமாக சொல்லக்கூடியதாக இல்லாததுமாக பல வேலைகள் சென்னையில்.
நீ இன்று சென்னைக்கு புதியவன் என்றால் நாளையே பழையவன் என்றுதான் சொல்ல வேண்டும். எனக்கும் ஒரு வேலை. நகரம் முழுவதும் இருசக்கர வாகனத்தில் அலைந்து திரிந்து பணம் பறிக்கும், இல்லை பணம் வசூலிக்கும் வேலை. நாகரிகமாக வெளியே சொல்லிக் கொள்ளக்கூடிய வேலைதான். ஆனால் உண்மையில் அப்படி இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என் வேலையில் சில நாட்கள் கடினமாகவும் கொடுமையாகவும் இருக்கும். இன்றைய தினம் போல மதிய வேலை வரை ஒரு வேலையும் ஆகவில்லை, ஒரு பணமும் வசூலாகவில்லை. மண்டை காய்ந்து விட்டது. காலையில் என் கன்னம் வருடிய சூரியன் தற்போது என் உச்சி மண்டையை பிளந்து கொண்டிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். சென்னையின் அகண்ட சாலைகளிலும் சிறிய தெருக்களிலும் குறுகிய சந்துகளிலும் லாவகமாக என் வாகனத்தை செலுத்துகிறேன். இதற்கு மேல் முடியாது என்ற நிலையில் ஒரு தெருமுனை தேநீர் கடையில் ஒதுங்குகிறேன். தேநீர் குடிக்க அல்ல, அருகிலிருந்த பெரிய தூங்கு மூஞ்சி மரத்தின் நிழலில் இளைப்பாற ஆறினேன். இப்ப என்ன பண்ணுவ என்று சூரியனிடம் எகத்தாளம் பேச வேண்டும் போல இருந்தது. அவனை தேடினேன். மரக்கிளைகளுக்கு இடையில் ஒளிந்து கொண்டிருந்தான் என்று தான் சொல்ல வேண்டும். என் எண்ணத்தை கண்டுபிடித்து விட்டான் போல சிரித்து கொண்டேன் நான். சிறிது ஆசுவாசப்படுத்தி கொண்ட பின்பு இன்றைய தினம் இன்னும் எங்கெல்லாம் செல்ல வேண்டும், யார் யாரையெல்லாம் பார்க்க வேண்டும் என்ற குறிப்புகளை பார்க்க தொடங்கினேன். பக்கத்து தேநீர் கடைக்காரர் ஒரு ஈரமான பழைய துணியை வெயில் படும் இடத்தில் சாலை ஓரத்தில் கிடத்துவிட்டு போனார். நான் என் குறிப்புகளை புரட்டி கொண்டே ஓரக்கண்ணால் அவரை பார்த்தேன். எங்க தம்பி, டீ வேணுமா என்று கேட்டு விடுவாரோ? கேட்கவில்லை. எனக்கு இப்போது குடிக்க தண்ணீர் தான் தேவையானதாக இருந்தது. உலகத்திலேயே சுவையானது தண்ணீர் தான், தாகமாய் இருக்கும் போது மட்டும். குறிப்புகளை புரட்டியதில் ஒரு விஷயம் கிடைத்தது. இன்று உறுதியாக பணம் கொடுத்து விடுவதாக ஒருவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் சற்று தொலைவில் இருந்தது அவரது அலுவலகம். காலையிலிருந்து உருப்படியாக ஒரு வேலையும் ஆகாததால் மனம் சோர்வாக இருந்தது. ஒருவர் முகத்தில் அடித்தாற் போல பணம் இல்லை என்றார். ஒருவர் வீட்டு கதவை திறக்காமலேயே பேசி அனுப்பினார். ஒரு பெண் அவள் கணவர் ஊரில் இல்லை, போய்விட்டு அப்புறம் வாங்க என்று சொன்னார். மற்றொருவர், தம்பி ரொம்ப டைட்டா இருக்கு தம்பி, அடுத்த வாரம் நானே கூப்பிடுறேன் என்று சொன்னார். இன்னும் இன்று போக போக வேற இடத்தில் என்ன நடக்கப் போகிறதோ என்று பல நினைவுகளில் குழப்பங்களில் ரொம்ப நேரமாக மூழ்கி இருந்தேன். சரி, இன்று இதோடு முடித்து கொண்டு நாளை முதல் வேலையாக இந்த வேலையை பார்த்து கொள்ளலாம் என்று யோசித்த நேரத்தில் என் முகத்தில் சுரீரென்று வெயில் பட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். என் சூரியன் மரக்கிளைகளை விட்டு தள்ளி போயிருந்தான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மறுபடியும் நீ வந்துட்டியா என்று நினைத்து கொண்டேன். பக்கத்து தேநீர் கடைக்காரர் அவர் கிடத்தி போன பழைய துணியை எடுத்துச் சென்றார். அந்த துணி இப்போது ஈரமாக இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். நான் செல்லும் இடமெல்லாம் என் கூடவே வந்த என் சூரியன் நான் எகத்தாளம் செய்ய நினைக்கையில் மரக்கிளையில் இடையே ஒளிந்து கொண்டவன் அவன். ஆனாலும் அவன் வேலைகளை செய்து கொண்டேதான் இருந்திருக்கிறான். அந்த ஈரத்துணியை காய வைத்ததை போல என்றுதான் நான் நினைத்து கொண்டேன். என் தந்தையை நினைத்து கொண்டேன். காலில் அடிபட்டு நடக்க சிரமப்பட்டு கொண்டிருந்த என் தந்தையிடம் ஒருவர் வந்து அவரின் கிழங்கு காட்டின் வேலி உடைந்திருப்பதாகவும் பன்றி தொல்லை அதிகமாக இருப்பதாகவும் வேலியை அன்றே சரி செய்து கொடுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். அன்று ஒரு காலை நொண்டிக் கொண்டே வேலி அடைக்கச் சென்ற என் தந்தையை நினைத்து கொண்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றே பணத்தை வசூல் செய்து விடுவது என்று முடிவு செய்து என் இருசக்கர வாகனத்தை இயக்க முற்பட்டேன். தம்பி, டீ வேணுமா என்று பின்னாடியிலிருந்து குரல் கேட்டது. பின்பு ஒரு வழியாக கணிசமான தொகை ஒன்றை வசூலித்து விட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். வசூலான பணத்தை நாளை காலை என் அலுவலகத்தில் சென்று கொடுத்து கொள்ளலாம். சென்னையின் வாகன நெரிசலில் என் தங்குமிடத்திற்கு செல்வதற்கே பொழுது போய்விடும். உடல் களைப்பு அதிகமாக உணர்ந்ததால் என் அறைக்கு சென்றவுடன் அக்கடா என்று படுத்துவிட வேண்டும் என்று முடிவு செய்து என் வாகனத்தை கிளப்பினேன். பின் மண்டையில் என் சூரியனின் சூடு தெரிந்தது. திரும்பி அவனை பார்த்து சற்று கோபமாக சொன்னேன், இங்க பார், நான் வீட்டுக்கு போய் படுக்க போறேன், என்ன தொந்தரவு பண்ணாத, நாளைக்கு பார்க்கலாம் சொல்லிவிட்டு கிளம்பினேன் நான். தளர்ந்த நடையுடன் 5 மாடிகள் படியேறி என் அறையில் நுழைந்து என் இடத்தில் பொத்தென்று விழுந்தேன். நான் எப்பொழுதும் அவனிடம் இவ்வளவு கோபமாக பேசியதே இல்லை. மனம் உறுத்தியது. அவனை தேடி எதிர் திசையில் இருந்த ஜன்னல் வழியாக வெளியே வானத்தை பார்த்தேன். சற்று இருளாக இருந்தது. என்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்று அவன் எப்போதோ போயிருந்தான். என் நண்பன், என் சூரியன் என்றான்.